வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே. மாசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் புதன் மாத தொடக்கத்தில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். கூட்டு கிரக யோக அடிப்படையில் சஞ்சரித்து குருவாலும் பார்க்கப்படுகிறார். எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறும். வீடு வாகனங்கள் வாகு வாங்கும் யோகம் உண்டு. பழைய கடன் பிரச்சனை அகலும். தொழில் முன்னேற்றத்திற்கு மாற்று இனத்தவர்கள் ஒத்துழைப்பு தருவார்கள். ஜென்ம ராசியில் குரு வக்கிரமாக இருப்பதால் பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரலாம். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இருபத்தி ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ஒன்பதாம் எனப்படும் பாக்கியஸ்தானத்திற்கு செல்கிறார். இதன் விளைவாக உத்தியோகத்தில் சில மாற்றம் ஏற்படும். இடமாற்றம் அல்லது இலாக்கா மாற்றம் ஏற்பட்டு மனக்குழப்பத்தை உருவாக்கும். செவ்வாய் சனி சேர்க்கை ஏற்படுவதால் குடும்ப பிரச்சனை அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல்களில் ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். பிறரை பிறரை நம்பி எந்த பொறுப்பையும் கொடுக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் தெய்வ வழிபாடு ஒன்றுதான் உங்களுக்கு நன்மை அளிக்கும். உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கு செல்கிறார். அது மட்டுமல்லாமல் அங்கு உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். வாடகை கட்டிடத்தில் நடைபெறும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூடும். பஞ்சம விரயாதிபதியானவர் சுக்கிரன் என்பதால் பிள்ளைகள் வழியில் விரயம் உண்டு. அதை சுப செலவாக மாற்றும் காரியங்களை செய்வது நல்லது. இதுவரை உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று தொழில் ஸ்தானத்திற்கு செல்கிறார். பத்தில் சனி வருவது நன்மைதான் என்றாலும் கர்மஸ்தானம் வலுவடைகிறது. எனவே பெற்றோரின் உடல் நலனில் கவனம் தேவை. அதே நேரம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பாதியில் நின்ற பணிகள் மீதியும் தொடரும். பரபரப்பாக செயல்பட்டு பாராட்டு மழையில் நனைவீர்கள். புதிய முயற்சிகளில் வெற்றி உண்டு. சனியின் பார்வை பதியும் இடங்கள் புனிதமடைவதால் வீடு இடம் வாங்கும் யோகம் உண்டு. தாய் வழி ஆதரவு திருப்தி தரும். ஆயினும் பெற்றோர் வழியில் மருத்துவ செலவு ஏற்படலாம். பயணம் அதிகரிக்கும். வெளிநாடு சென்றவர்கள் சொந்த ஊர் திரும்ப முடியாமல் இருந்தால் அந்த நிலை மாறும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரும் வாய்ப்பும் பிரச்சனைகள் படிப்படியாக தீர எடுத்த முயற்சியும் கைகூடும். சனி பெயர்ச்சிக்கு முன்பாக சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுவது நல்வாழ்வுக்கு வழிவகுக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளால் அனுகூலம் உண்டு. கலைஞர்களுக்கு மத்திய கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு பெற்றோரின் ஆதரவு உண்டு. பெண்களுக்கு கொடிகட்டி பறந்த பிரச்சனைகள் இனி படிப்படியாக மாறும். இந்த மாதம் பெருமாள் லட்சுமி வழிபாடு பெருமை சேர்க்கும்.